நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் ஒடிசாவின் புவனேஸ்வரை சேர்ந்த ரேணுபாலா பெஹரா. சிறுவயதிலிருந்தே நான் பயத்தை சுமந்தவாறு இருந்தேன். என் தந்தை அல்லது எந்த பெரியவரும் என்னிடம் பேசும்போதெல்லாம் நான் ஏதாவது தவறாக சொல்லிவிடுவேனோ என்ற பயத்தில் அமைதியாக இருப்பேன். உரத்த குரல் கூட என்னை பயமுறுத்தும். இந்த பயம் என்னுள் ஒரு ஆழமான நிரலாக்கமாக மாறியது. அது என் திருமண வாழ்க்கையிலும் தொடர்ந்தது. பல சமயங்களில் என் மைத்துனிகள் சிறிய விஷயங்களுக்கு என்னை குறை கூறி என்னை நோக்கி கத்தினார்கள். நான் வேதனைப்படுவேன். ஆனால் பயம் காரணமாக அதை வெளிப்படுத்த முடியவில்லை. மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் குடும்பத்தில் அமைதியை பேணுவதற்கு மட்டுமே விட்டு கொடுத்து கொண்டு அந்த சுமையை நான் அமைதியாக சுமந்தேன். பெரும்பாலும் நான் துன்பத்தில் மூழ்கி என் வேதனையான கடந்த காலத்தை பற்றிய எண்ணங்களில் மூழ்கிவிடுவேன். ஆனால் எண்பத்தி ஓராயிரம் தீக்ஷா யக்ஞம் மற்றும் குருகுல செயல்முறைகளில் கலந்து கொண்ட பிறகு நான் ஒரு ஆழமான உள் மாற்றத்தை அனுபவித்தேன். என் மனம் அமைதியாகிவிட்டது. எனக்குள் ஒரு ஆழமான வெறுமையை உணர்கிறேன். வாழ்நாள் முழுவதும் இருந்த பயம் கரைந்து விட்டது. இப்போது நான் மற்றவர்களுடன் சுதந்திரமாக தொடர்பு கொள்ள முடிகிறது. வலிகள் இனி என்னை பாதிக்காது. மேலும் மக்களை அவர்கள் இருப்பது போலவே ஏற்றுக்கொள்ள முடிகிறது. கடந்த கால நினைவுகளில் கனமான சுமை நீங்கிவிட்டது. மேலும் நிகழ்காலத்தில் நான் மகிழ்ச்சியுடன் வாழ முடிகிறது. மக்கள், தாவரங்கள், விலங்குகள் மற்றும் இயற்கையுடன் ஆழமாக இணைந்திருப்பதை உணர்கிறேன். அனைத்து உயிரினங்களுக்கும் உதவ வேண்டும் என்ற உணர்வு எனக்குள் இயல்பாகவே எழுகிறது. என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடனான எனது பிணைப்பு முன்போதையை விட வலுவாகிவிட்டது. அவர்கள் என்னை எப்போதும் வழிநடத்தும் என் அந்தர்யாமின் என்று என்னால் உணர முடிகிறது. இன்று ஒவ்வொரு கணமும் மகிழ்ச்சியால் நிரம்பியுள்ளது. நான் சொர்க்கத்தில் வாழ்வது போல். இத்தகைய தெய்வீக மாற்றத்திற்கு எனது அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நன்றி தெரிவிக்க எனது வார்த்தைகள் குறைகின்றன. எனது முழு மனதுடனும் எண்ணற்ற பிரணாமங்களை அவர்களின் தாமரை பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். ஜெய் போலோ அற்புத பிரதாத ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் கி ஜெய்.